வணக்கம் நாஞ்சில் கோலப்பன் சார்.
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம்
செங்கோட்டையன் அவர்களை வந்து எல்லா கட்சி பொறுப்புல இருந்தும் நீக்கியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படணுன்ற கோரிக்கையை வந்து முன் வச்சு மனம் திறந்து பேசியிருந்தார் செங்கோட்டையன். ஆனா அவரோடு பேசினவங்க, செங்கோட்டையனுக்கு ஆதரவா இருந்தவங்க எல்லாரையுமே வந்து கட்சி பொறுப்புல இருந்து வந்து நீக்கியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல வரார் சார்?
சார். அதாவது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு மூத்த நிர்வாகி, கட்சியோட அது புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இருக்கிறவர். அவர் உண்மையை சொல்றாரு. நம்ம பிரிஞ்சு இருக்கிறதுனால நம்மளுடைய வெற்றி வராது, நம்ம வெற்றி பெற முடியாது, நாளைக்கு ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறத உண்மையை விளக்கமா சொல்றாரு. அவர் மன குமுறலை வந்து நீங்க ஒரு 10 நாள்ல நல்லபடியா கலந்து பேசி முடிவெடுங்கன்னு சொல்றாரு.
ம்.
அதை வந்து ஒரு ஒற்றுமையை ஒருங்கிணைப்போம்னு சொல்லுறதை வந்து கூட ஏத்துக்கிடாத ஒரு மனப்பக்குவம் உள்ள எடப்பாடி பழனிசாமி அவர் இன்னைக்கு நீக்கி இருக்கிறது பெரிய கண்டனத்துக்குரியது.
ம்.
ஏன்னா ஒரு அதிமுகவில் அப்ப யாருமே பேசக்கூடாது, யாருமே செய்யக்கூடாது, நீங்க அப்படி பேசுறதுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லை, புரட்சி தலைவி அம்மா இல்லைங்க அவரு.
ம்.
நீங்களும் எங்களை போல ஒரு ரூபா கொடுத்த ஒரு சாதாரண ஒரு ரூபா கொடுத்து வந்த அதிமுக தொண்டன் தான்.
ம்.
ஆனா என்ன, நீங்க பல கோடி கொடுத்து நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்கிக்கிட்டீங்க.
ம்.
அதனால இது தொண்டர்களுடைய இயக்கம், தொண்டர்களுடைய கட்சி. இந்த கட்சியில எல்லா தொண்டனுக்கும் பேசுறதுக்கும் உரிமை உண்டு. இங்க வந்து பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை. புரட்சி தலைவி அம்மாவே எத்தனையோ பேரை கூப்பிட்டு கலந்தாய்வு பண்ணுவாங்க.
ம். ம்.
ஒவ்வொரு மாவட்டத்துல பிரச்சனைனா அந்த மாவட்டத்துல இருக்க யாரையாவது கூப்பிட்டு கலந்தாய்வு பண்ணுவாங்க, என்ன நடக்கு யாதுன்னு கேட்பாங்க.
ம்.
அதே போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதே போலதான். அவரே அந்த பொதுச் செயலாளருங்கிற பதவியை ராகாவானந்தத்துக்கு கொடுத்தாரு, பாவு சண்முகத்துக்கு கொடுத்தாரு, நெடுஞ்செழியன் அண்ணன் நெடுஞ்செழியனுக்கு கொடுத்தாரு.
ம். ம்.
இப்படியே வந்தது அந்த பொதுச் செயலாளர் பதவிகளை தான் மட்டும் வகிக்கணும் நினைக்காம பிரிச்சு கொடுத்தாரு.
ம்.
மற்ற தலைவர்களுக்கும் பிரிச்சு கொடுத்து பார்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்துல அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் சொல்றதை வந்து நீங்க வந்து ஒரு ஒரு மூத்த, தன்னை விட ஒரு மூத்த அனுபவம் மிக்கவர் சொல்றாரு, அதை நான் 10 நாளைக்கு பரிசீலனை செய்கிறேன், அதனால அண்ணன் இல்லை நான் கூப்பிட்டு அழைச்சி பேசுறோம், எதையாவது ஒண்ணு சொல்லியிருந்தா தொண்டர்கள் மத்தியில்.
ம்.
இப்ப வந்து தொண்டர்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாடு மக்களை எடப்பாடி பழனிசாமியோட ஆணவம் உச்சத்துல இருக்குன்னு பேசக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு.
ம்.
ஆணவம் அகம்பாவத்தில் உச்சத்துல இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இந்த எடப்பாடி பழனிசாமி ஒழிஞ்சாதான் இந்த கட்சி நல்லா இருக்கும்னுங்கிற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள்ல பட்டி தொட்டி கிராமங்கள் எங்கேயும் பேசுற மாதிரி வந்துருச்சு. நான் இப்போ ஒரு கிராமத்துல நிக்கிறேன்.
இப்போ எடப்பாடி பழனி இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ செங்கோட்டையனுடைய கேள்விக்கு வந்து பதில் சொல்லிட்டாலோ இல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டாலோ மற்ற மாவட்ட செயலாளர்களும் இதே மாதிரி பண்ணுவாங்களோ அப்படின்ற எண்ணத்துல இவரு செங்கோட்டையனை உடனே நீக்கி உத்தரவு பிறப்பிக்கிறாரா, இல்ல தான் தான் முழுமையான அதிமுகன்னு நம்புறாரா?
கரெக்ட். அதாவது இது எடப்பாடி பழனிசாமி நடிக்கிற நாடகம், பசுந்தோல் போட்டிய புள்ளி போல.
ம்.
அதாவது என்ன சொல்லுவாங்க, RSS கொடியை பிடிச்சாரு,
ம்.
இந்து முன்னணி கட்சி கொடியை பிடிச்சாருன்னா தளவாய் சுந்தரத்தை இதே மாதிரி தான் பதவியிலிருந்து நீக்கினாரு.
ம்.
அப்புறம் இவரே போய் அமித்ஷா காலை பிடிச்சாரு, அது எங்க போய் அப்ப இவரை எப்படி நீக்கணும்? அதே போல இப்ப அண்ணன் செங்கோட்டை அண்ணன் சொன்னதுனால இப்ப என்ன பண்றாரு, அப்படியே அவர் அப்படியே பதவியால பறிப்புன்னு மட்டும் அதே போல ஒரு நாடகத்தை நடத்துறாரு.
ம்.
அடுத்தால நாளைக்கு இன்னும் மேல இருந்து இவங்க முதலாளி பாஜக இருக்காங்களா, அவங்க வந்து நெருக்கம் கொடுத்த உடனே ஒருங்கிணைப்புக்கு சம்மதம் பாரு.
ம்.
அதனால புரிஞ்சுட்டீங்களா? அதாவது
பாஜகவுடைய கைப்பாவையா எடப்பாடி பழனிசாமி செயல்படுறார் அப்படின்னு சொல்றீங்களா?
100%. அதுல என்ன என்ன இதா இருக்கு? பாஜகவின் அடிமையாகிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அவர் மொத்தமா பாஜக கைப்பிள்ளையா தானே இருக்காரு.
ஓகே. இப்ப செங்கோட்டையனுக்கான ரியாக்ஷன்
இப்ப நம்ம பார்க்கும் போதே தெரியுதுல்ல சார், பார்க்கும் போதே பாஜக பாஜக
இப்ப இல்ல, செங்கோட்டையனை நீக்கினதே வந்து பாஜக சொல்லி நீக்கியிருப்பாரா? இல்ல எடப்பாடி பழனிசாமி முதல்ல நீக்கிட்டு அப்புறம் சொல்லும் போது இணைச்சுக்கலாம் அப்படின்னு பண்ணிருப்பாரா?
இல்ல பாஜக. இப்ப பாஜகல 2 பிரிவு சார்.
ம்.
பாஜகவே ரெண்டா இருக்கு. நீங்க அதிமுக மட்டும் பிரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க, பாஜகவே 2-3 பிரிவா இருக்கு.
அப்படியா?
ஆமாங்க.
ம்.
நயினார் நாகேந்திரன் ஒண்ணு சொல்லுவாரு, தமிழிசை ஒண்ணு சொல்லுவாங்க, வானதி சீனிவாசன் ஒண்ணு சொல்லுவாங்க, அண்ணாமலை ஒண்ணு சொல்லுவாங்க. அப்போ நீங்க அங்கே பாருங்க, அங்கே எத்தனை பிரிவு இருக்குன்னு.
ஓகே.
அமித்ஷா ஒண்ணு சொல்லுவாங்க, தேசிய கட்சியில அமித்ஷா ஒண்ணு சொல்லுவாரு.
ம்.
அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சியும்பாரு, நயினார் நாகேந்திரன் எடப்பாடி தான் முதல்வரும்பாரு, வானதி சீனிவாசன் வந்து சொல்லாம மறைமுகமா சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு 5 பேருக்கு சீட்டு வேணும், அந்த 5 பேருக்கு சட்டமன்றத்துக்கு செலவு பண்றக்கூடிய பணம் வேணும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் சரியான ஆளுனால அந்த 5 பேருக்கு மாத்தி மாத்தி பேசிட்டு இவங்க கட்சியை உடைச்சு வச்சிருக்காங்க.
ம்.
கட்சி தொண்டை இப்ப பாஜக எங்க இருக்குன்னே தெரியல சார்.
ம்.
பாஜக இப்ப தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னே தெரியல. இடையில வளர்ந்து வந்த கட்சி இன்னைக்கு எங்க இருக்குன்னே தெரியல.
ம்.
அதுதான் இன்னைக்கு அண்ணன் டிடிவி தினகரன் சார் அழகா சொன்னாரு, இந்த கூட்டணியை அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய திறன் அற்றவர் நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டாரு. அந்த திறமை இல்லைன்ட்டாரு.
ஓகே. இப்போ டிடிவி, ஓபிஎஸ்
ஆமா, நயினார் நாகேந்திரன் எல்லாருக்குமே ஒரு அன்பானவர், நான் அதெல்லாம் மறுக்கல. ஆனா இந்த கூட்டணியை கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை அவர்கிட்ட இல்லை. ஏன்னு கேட்டா அவர் செய்ய விடாம மற்ற சகாக்கள் அவரை தடை பண்றாங்க
அதான் இப்ப டிடிவி தினகரன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், இவங்க எல்லாமே வந்து இப்போ ஒருங்கிணைப்பு நோக்கி வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து நீக்கினத்துக்கு பிறகு கூட மகிழ்ச்சி தான், ஆனா ஒருங்கிணைப்பு பணி தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது இப்ப எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியான நிலை அமையும்?
சார். அதாவது நீங்க எல்லாரும் என்ன சொல்லுவீங்க, அண்ணன் OPS அவர்களாக இருக்கட்டும், திருமதி சசிகலா அம்மாவா இருக்கட்டும், அண்ணன் தினகரனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒற்றுமை வேணுங்கிறது தான் சொல்றாங்க.
ம்.
அவங்க சொல்ற கருத்து யார்கிட்ட இருக்கு? தொண்டர்களோட மனநிலையை தான் அவங்க சொல்றாங்க. ஒரு லீடர் தொண்டர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ஆனா நம்ம எல்லாம் ஒருங்கிணைஞ்சா நல்லா இருக்கணும், ஒருங்கிணைஞ்சா நல்லா இருக்கும்.
ம்.
இப்ப நான் ஒரு சடங்கு வீட்டுல நிக்கிறேன், அங்க ஒரு முன்னாள் அமைச்சர் வாராரு, அவரு சொல்றாரு கட்சி ஒருங்கிணைஞ்சா வெற்றி பெறலாம், இல்லைன்னா அவ்வளவுதான் கட்சி முடிஞ்சு போச்சுங்கிறது சொல்றாரு. ஆனா வெளிப்படையா சொன்னா அவரை நாளை பதவி எடுத்துருவாங்க, இல்ல கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர் நீக்கிடுவாங்க. சார், இதுக்கு முன்னாடி நான் பல பேட்டிகள்ல சொல்லியிருக்கேன், தேர்தல் வருவதற்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருடைய முழு உணர்வுகள் வெளியில வரும். அதெல்லாம் அண்ணன் செங்கோட்டையன் முதல்ல வந்துட்டார்.
ம்.
இனி அவரை ஃபாலோ பண்ணி இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாம் அடுத்தது எம்எல்ஏ நிக்கணும், நம்ம தொகுதி மக்களுக்கு வேலை செய்யணும்னு எண்ணம் உள்ளவங்க ஒருங்கிணைப்பை எதிர்பார்ப்பாங்க சார்.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து பணம் மட்டும் வாங்கிட்டு நம்ம நின்றுக்கிட்டு அதோட போதும் சொல்றவன், மக்கள் சேவையை விரும்பாதவங்க ஒற்றுமையை எதிர்பார்க்க மாட்டாங்க.
சரி.
மக்கள் சேவையை விரும்புறவங்க ஒற்றுமையை எதிர்பார்ப்பாங்க.
ம்.
கட்சி ஒருங்கிணைனா நாளைக்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா ஏழைகளுக்காக உருவாக்கப்பட்ட அதிமுக நாளைக்கு தமிழ்நாட்டை ஆளணுங்கிற எண்ணம் உள்ளவங்க 100% ஒற்றுமையை விரும்புவாங்க.
ம்.
மக்கள் சேவை வேண்டாம், நமக்கு பண சேவை போதும், நம்ம குடும்ப சேவை மட்டும்தான் முக்கியம்னு நினைக்கிறவங்க எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி தான் இருப்பாங்க சார்.
நன்றி சார். நிகழ்ச்சியில் இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
ஆமாம், நன்றி சார். வணக்கம் சார். வணக்கம்.